Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome back to Ammu's homestyle. காலையிலேருந்து மதியம் வரைக்கும் என்னுடைய வேலைகள், அது மட்டும் இல்லாமல் நான் ஃபாலோ பண்ணுற சின்ன சின்ன டிப்ஸ் பற்றியும் இன்றைக்கி வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேங்க. வீடியோவில் நான் சொல்கிற விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி எழுந்ததே கொஞ்சம் லேட்டாக தாங்க எழுந்தேன். அஞ்சரை மணிக்கு தான் எழுந்தேன். எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு இங்கே செம்பருத்தி செடி இருந்ததுங்க. அந்த மூலையில் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அந்த கார்னரில் இருந்ததுங்க. நல்லா கல கல கலன்னு வந்து இருந்தது செடி. காலையில் கூட ஒரு நாலு செம்பருத்தி பறித்து பூஜையில் சுவாமிக்கு வச்சுட்டு விளக்கேற்றிட்டு தான் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வெளியே போயிருந்தேன். மாடு வந்து ஃபுல்லாக மேய்ஞ்சிட்டு இருந்ததுங்க. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஒரு முள் மண்டையாவது வெட்டி அங்கே வைக்கணுங்க, அப்போ தான் மாடு வராமல் இருக்கும். அதே போல் இந்த சைடில் வந்து அந்த பூச்செடி இதெல்லாம் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கிறதுனால மாடு நல்லா மேய முடியலங்க. இந்த சைடு வந்தோம் அப்படின்னா இது வந்து பாவக்காய் செடிங்க. இது வந்து தானாகவே முளைச்சிது. ஒரே ஒரு பாவக்காய் காய்ச்சிருக்கு பாருங்கள். என்னதான் நம்ம கடையில் கிலோ கணக்கில் வாங்கிட்டு வந்தாலுமே நம்ம செடியில் காய்க்கிற ஒரு பாவக்காய் இருந்தாலுமே அதுக்கு வந்து மதிப்பு அதிகம்தாங்க. இந்த சைடும் ஒரு முள் வெட்டி போட்டுருக்குறோம். அந்த பாவக்காய் செடியை கூட மேய்ஞ்சிடுதுங்க ஆடு மாடு. இங்கே பாருங்கள் ஒரு நெயில். இந்த இடத்துல விதவிதமான பூச்சிகளெல்லாம் பார்க்குறேங்க. இங்கே பாருங்கள், இந்த நத்தை வந்து அதுக்குள்ளே இருக்குது மேலே கூடோட. அடிக்கலாம் மாட்டேங்க, மேலே வந்துச்சு அப்படின்னா துரத்தி விட்டுருவேன். இந்த சைடு வந்து துளசி இருக்குது, வேப்பஞ்செடி இருக்குது. இதெல்லாமே வந்து தானாகவே முளைச்ச செடிகள். அது மாடு மேயாமல் இருக்கணுன்றதுக்காக தான் அந்த பாக்ஸுங்களெல்லாம் கட் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்குறோம். இது வந்து சுண்டக்காய் செடி சூப்பராக சூப்பராக இருக்குங்க. வரவங்க போகிறவங்க கூட கேட்குறவங்க பறிச்சுக்கிட்டுமானா தாராளமாக பறிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்கிறேன். நம்ம கேட்டுக்குள்ளே வந்து ஒரு மணி பிளான்ட் இருக்குது, ஒரு லில்லி ஃப்ளவர் இருக்குது. லில்லி ஃப்ளவர் வந்து வருஷத்துக்கு ஒரு தரம் தான் பூக்கும். ஏற்கனவே நான் உங்களுக்கு வீடியோவில் கூட காமிச்சிருப்பேன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு கிச்சனுக்குள்ளே வந்தாங்க. கிச்சன் வந்து இப்போ இப்படி தான் இருக்குது. நைட்டே வந்து சாமான்லாம் தேய்ச்சி வச்சுட்டு தாங்க போயிடுவேன். சிங்கில் எப்போவுமே வந்து போட்டு வச்சுருக்க மாட்டேன். எல்லாத்தையுமே தேய்ச்சி வச்சு க்ளீன் பண்ணிட்டு போவோம். அப்போ தான் காலையில் வந்து நம்ம கிச்சனை பார்க்கும்போது நமக்கு டென்ஷன் இல்லாமல் இருக்கும். பாத்திரம்லாம் அப்படியே இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், எந்திரிச்சு வரும்போது நமக்கு டென்ஷனாக இருக்கும். இப்போ வந்துட்டு நம்ம பால் முதல் முதல் பால் தாங்க அடுப்பில் வைப்பேன் நான். பால் அப்படி இல்லைன்னா சாதம். ஒரு சிலருக்கு வந்து பால் வைக்கிற பழக்கம் இல்லைன்னா சாதம் வைக்கலாம். அதாவது முதல் நாள் ஆரம்பிக்கிறது பொங்குற மாதிரி ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ பால் காய்ச்சிட்டு எப்பவுமே பால் காய்ச்சும் போது ரெண்டே ரெண்டு பச்சரிசி அதுக்குள்ளே போட்டுருங்க. பச்சரிசியும் பாலும் ஒன்றா சேர்ந்து பொங்கும்போது லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெகுலராக நான் ஃபாலோ பண்ணுற விஷயங்க இது. முதல் பால் வந்து சுவாமிக்கு காய்ச்சுற முதல் பால் சுவாமிக்கு வச்சுட்டு விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறமா வந்து காஃபி போட்டு குடிச்சிட்டு என்னுடைய ரெகுலர் வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஒரு சிலர் கேட்பீங்க, குளிக்காமல் பூஜை அறையில் போயிட்டு தீபம் ஏற்றலாமா அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம சுத்தமாக இருக்கிறோம் அப்படின்ற பட்சத்தில் ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பூஜை அறையில் போயிட்டு காலையில் தீபம் ஏற்றிட்டு ஏதாவது ஒரு நைவேத்தியம். இப்போ பால் காய்ச்சறேன் அப்படின்னா பால் பாலெல்லாம் காய்ச்சி நான் வைக்கிற பழக்கம் இல்லைங்க. பால் குடிக்கிற பழக்கம் இல்லைனாலும் ஒரு பிரச்சனை இல்லைங்க. ரெண்டே ரெண்டு கல்கண்டோ இல்லை வந்து காஞ்ச திராட்சைகள் ஒரு நாலஞ்சு வச்சு கூட தீபம் ஏற்றலாங்க. எங்கள் அம்மா சொல்லி கொடுத்த பழக்கம். எங்கள் அம்மா வந்து எப்போவுமே எழுந்து வாசல் தெளித்து கோலம் போட்டுட்டு பல் தேய்ச்சிட்டு வந்து பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் மற்ற வேலையை செய்வாங்க. அதை தாங்க நானும் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போ வந்து ஒன்றும் பண்ண மாட்டேன். அந்த பூக்களை கூட இப்போதைக்கு எடுக்க மாட்டேங்க. ஒரு கிளாஸ் பால் வச்சுருவேன், தீபம் ஏற்றிட்டு ஒரு ஊதுவத்தி ஏற்றி வச்சுருவேங்க. அவ்வளோதான். நம்ம ஸ்பெஷலாக பூஜை பண்ணுறோம் அப்படின்னும் போது பழைய பூக்களெல்லாம் எடுத்துகிட்டு புதுவாக பூ சாத்தி விளக்கேற்றுறதுங்க. ரெகுலராக செய்கிற வேலை இந்த வேலை. ஒரு வேளை அதுவே வெள்ளிக்கிழமையாக இருந்தது அப்படின்ற பட்சத்தில் காலையில் எழுந்து குளிச்சிடுவாங்க. சுக்கிர ஓரையில் பூவெல்லாம் வந்து வியாழக்கிழமையாக போட்டு வச்சுருவேன். காலையில் எழுந்து ஒரு கிளாஸ் பால் வச்சுட்டு தீபம் ஏற்றிடுவேன். இல்லை சுக்கிர ஓரையில் ஸ்பெஷலாக பூஜை பண்ணுறேன்னா மகாலட்சுமி தாயாரோட ஃபோட்டோஸ் எல்லாம் எல்லாமே எடுத்து கீழே வச்சுட்டு அர்ச்சனை பண்ணி பூஜை பண்ணிப்பேங்க. வேலை இல்லை அப்படின்னா அந்த மாதிரி பண்ணிப்பேன். எனக்கு வேலை இருக்குது, வெளியே போகிற வேலை இருக்குது அப்படின்னா மேடையிலே வச்சுட்டு ஸ்பெஷல் நைவேத்தியம் ஏதாவது ஒரு சக்கரை பொங்கலோ இல்லை பால் பாயசமோ ஏதாவது செஞ்சு வச்சு வழிபாடு செஞ்சுட்டு போவேங்க. எப்படி எதை செஞ்சாலுமே நம்ம மனசு திருப்தியாக செய்யணும். ரெகுலராக எப்படி செய்வேன் அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இப்படி தாங்க செய்வேன். எழுந்து ஃபேஸ் வாஷ் பண்ணிவிட்டு முதல் பால் காய்ச்சி எடுத்துன்னு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு தீபம் ஏற்றிட்டு ஒரு ஊரு ஊதுபத்தி ஏற்றி வச்சுட்டு இந்த தீபம் ஏற்றும் போது ஓம் ஸ்ரீம் க்ரீம் சுபிக்ஷம் தினம் தினம் வசி வசி அப்படின்ற மந்திரத்தை சொல்லிகிட்டே நம்ம தீபம் ஏற்றலாங்க. பொதுவாகவே பூஜை பண்ணும்போது சில மந்திரங்கள்லாம் தொடர்ந்து சொல்வேன். கணபதி மந்திரத்துலேருந்து ஆரம்பித்து வராகி மந்திரம் வரைக்கும் சொல்வேங்க. நான் என்னென்ன சொல்வேன் அப்படின்றத அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேங்க. என்ன சொல்லி நான் விளக்கேற்றுவேன்னு. இப்போ சமீபமாக இதை சொல்லி தான் நான் விளக்கேற்றுறேங்க. எனக்கு ஒரு ஐயர் சொன்னாங்க, நீ எந்த மந்திரம் சொல்கிறியோ இல்லையோ தீபம் ஏற்றும் போது ஓம் ஸ்ரீம் க்ரீம் சுபிக்ஷம் தினம் தினம் வசி வசி இதை சொல்லிட்டு தீபம் ஏற்று அதுக்கப்புறம் பாரு உன் லைஃப்பில் நல்ல மாற்றங்கள் வரும் சொல்லி இப்போ அதை ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேங்க. இப்போ பூஜை அறையில் தீபம் ஏற்றி வச்சுட்டு நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு நேராக வந்து நம்மளுடைய அடுத்த வேலை என்ன அப்படின்னா காஃபி சாப்பிட்றது. ஸ்ட்ராங்காக ஒரு காஃபி சாப்பிட்டுட்டு ரெகுலர் வேலைங்க. இன்றைக்கி வந்து சமைக்கிற வேலைலாம் எதுவுமே இல்லை, பழைய சாதமே இருக்குங்க. அதனால் காலையில் பழைய சாதம். ஒரு சிலர் பழைய சாதமாக சாப்பிடுவாங்க. அந்த பழைய சாதத்தையே நாங்கள் என்ன பண்ணுவோம் அப்படின்னா தாளித்து சாப்பிடுவோம். புழிஞ்சு போட்டு கடுகு உளுத்தம் பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை, பெருங்காயம் இதெல்லாம் போட்டு தாளிச்சிட்டு சாப்பிடுவோம். தேவயானி தான் இட்லியை உப்புமாவாக்கி சாப்பிடுவாங்களா? நாங்கள்லாம் பழைய சாதத்தையே தாளித்து சுடு சாதமாக உப்புமாவாக செஞ்சு சாப்பிடுவோங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த மாதிரி பிடிக்காது. எங்கள் வீட்டுக்காருக்கு அந்த மாதிரி பிடிக்காது. பழைய சாதமே வெங்காயம் ஊறுகாய் வச்சு கொடுத்தா சாப்பிட்டுடுவாங்க. எனக்கும் பையனுக்கும் வந்து தாளித்து சாப்பிட்டுப்பாங்க. இப்போ காஃபி சாப்பிட்டுட்டு அடுத்த வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்க. இன்றைக்கி கடைக்கு போகிற வேலை இருக்குது. கடைக்கு போயிட்டு கடையில் வந்து எங்கள் கடையில் இருக்கிற பூஜை ரூமே உங்களுக்கு காட்டுறேங்க. பூஜை ரூம்னா பூஜை ரூம் தனியாக இருக்காது, ஒரு கபோர்டில் தான் வச்சுருப்போம். அதையும் காட்டுறேங்க. அந்த சின்ன சின்ன டிப்ஸு சொன்னோம் பார்த்தீங்களா. இப்போது ஆர்ஓ யார் வீட்டிலலாம் வச்சுருக்கிறீங்களோ மோட்ரு போட்டோடனே ஆர்ஓ போடாதீங்க. என்னதான் நம்ம டேங்க் வந்து மாதத்துக்கு ஒரு தரம் க்ளீன் பண்ணாலுமே தண்ணி வந்து டஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் மோட்ரு போட்டுட்டு ஆர்ஓ போட்டிங்க அப்படின்னா கலங்கல் தண்ணி வந்து உடனே ஃபில்டருக்கு வந்து ஃபில்டர் சீக்கிரமாகவே அடைச்சிக்கோங்க. மோட்ரு போட்டு ஒரு மணி நேரம் கழித்து நீங்கள் ஃபில்ட்ரு போட்டிங்க அப்படின்னா நமக்கு வந்து அந்த ஃபில்டர் ரொம்ப நாள் வருங்க. அதே போல் அந்த சிங்க்லேயும் சரி, ரசக்கற்பூரம் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த ரசக்கற்பூரம் போட்டு வைக்கலாங்க. இந்த சிங்கில், வாஷ் பேஷனில், நம்ம பாத்ரூமில் தண்ணி போகிற இடத்துல, இந்த மாதிரி இடத்துல எல்லாமே வந்து ஒரு ரசக்கற்பூரம் போட்டு வச்சுட்டுங்க. பூச்சி தொல்லை கொஞ்சம் கம்மியாக இருக்குங்க. அதே போல் இந்த ஆர்ஓ தண்ணியை வந்து வேஸ்ட்டாக நம்ம கீழே விட்டுடாமல் அது வந்து ஒரு பாத்திரத்தில் பிடிச்சி நம்ம செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், பாத்ரூம் கழுவுறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ச தண்ணியை வந்து சிக்கனமாக பயன்படுத்தணும்னு சொல்லுவாங்க. பழைய சாதம் இருக்குங்க. நேற்று வெளியே ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வந்தேன் அப்படின்றதுனால வடித்த சாதம் அப்படியே இருந்தது. ஸோ அதை வந்து பழைய சாதம் அவர் கொடுத்துட்டு தாளித்து சாப்பிட்டதை நாங்கள் சாப்பிட்டுட்டோங்க. அதுக்கப்புறம் கடைக்கு வந்தேன். இன்றைக்கி ஏதோ முக்கியமான வேலைங்க. மாலைலாம் போட்டு கடையில் வேலை செய்கிற பையன் வந்து போட்டு வச்சுட்டு போயிருந்தான். இவர் வந்து அந்த கை சண்டு சுற்றிட்டு இருந்தாருங்க. இப்போ நிறைய பேர் வந்து கை சண்டெல்லாம் கையில் வச்சுக்கிறது கிடையாது. ஒரு சிலர் வந்து பாரம்பரியமாக அந்த கை சண்டு வேணும்னு கேட்குறாங்க. நீங்கள்லாம் யாரெல்லாம் வந்து கை சண்டை கையில் வச்சுருந்தீங்க உங்கள் கல்யாணத்தில் அப்படின்னு சொல்லுங்கள். நாங்கள்லாம் கூட நான் கூட கையில் கை சண்டெல்லாம் எதுவும் வச்சிட்டு இல்லைங்க. எனக்கு கல்யாணம் நடந்தது வந்து திருப்பதியில், மேல் திருப்பதியில் கல்யாணம் நடந்தது. ரிசப்ஷன் அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாதுங்க. பெண் அழைக்கிறது அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. நைட்டு போயிட்டு அங்கே ஸ்டே பண்ணோம் ஹோட்டலில். காலையில் வந்து திருப்பதி கோவிலில் எல்லா கல்யாணம் நடக்கும் பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் கல்யாணம் நடந்தது, அவ்வளோதான். மற்றபடி எனக்கு இந்த ரிசப்ஷன் அது இது எதுவுமே கிடையாதுங்க. ஸோ இந்த கை சண்டை நானும் வச்சுருந்தது கிடையாது. இப்போ நிறைய கல்யாணத்துலேயும் பார்க்குறோம், யாருமே கை சண்டை வச்சுக்கிறது இல்லை. ஒரு சிலர் மட்டும் கேட்குறாங்க. அதனால தான் கை சண்டை சுற்றுறத ரொம்ப ஆர்வமாக பார்த்துட்டு இருந்தேன். என்னோடய வேலை அப்படி என்னென்னா எடுபடி வேலை தாங்க என்னுடைய வேலை. மாலை போட்டு வச்சுருந்தா அந்த காம்பெல்லாம் கட் பண்ணுறது, பூவெல்லாம் க்ளீன் பண்ணுறது, அதுக்கப்புறம் வந்து அவங்க போகிற அந்த டஸ்ட்டெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்து டஸ்ட்பினில் போடுறது, இதுதான் என்னுடைய வேலை. அந்த வேலை தான் செஞ்சிட்டு இருந்தேன். எங்கள் கடையில் இருக்கிற பூஜை அறை உங்களுக்கு காட்டுறவாங்க. பூஜை அறைனா பூஜை அறை இருக்காதுங்க, ஒரு ஓரமாக வந்து கபோர்டு வச்சுக்கிறேங்க பாருங்கள். பெருமாள் தாயார் இருக்கிறாங்க. இது வந்து விளக்கேற்றுறதுக்காகவே அந்த ஃபேன் போட்டாலும் அணையாமல் இருக்கிறதுக்காக ஒரு ஸ்டீலில் வாங்கி வச்சுருக்குறேங்க. இதை வந்து ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை வீட்டுக்கு கொண்டு வருவாங்க. நான் க்ளீன் பண்ணி கொடுத்து அனுப்புவேன். அது வந்து சக்கரை தாழ்வார். இந்த பக்கம் வந்து சாயப்பா இருப்பாங்க. தினமுமே ஃப்ரெஷ்ஷான பூக்கள் இவங்களுக்கு எப்படியே கிடச்சிடும். கடையிலேருந்து ஃப்ரெஷ்ஷான பூ போட்டு தீபம் ஏற்றுறது. காலையில் மாலையில் ரெண்டு வேளையிலும் தீபம் ஏற்றி வச்சுருவாங்க. இப்போ தீபம் ஏற்றி வச்சாச்சுங்க. ஒன் ஹவர் தீபம் அப்படியே எரிஞ்சிருக்கும். ஃபேன் போட்டாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இது அந்த டோரை வந்து லைட்டாக க்ளோஸ் பண்ணிடலாம். சாயப்பா இருப்பாருங்க. எங்கள் வீட்லேயும் சரி கடையிலும் சரி கண்டிப்பாக சாயப்பா இருப்பாருங்க. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் சாயப்பாக்கு நாங்கள் தான் பூக்கள் வந்து கொடுத்துட்ருக்குறோம். இந்த பக்கம் ஒரு ஃப்ரிட்ஜு வச்சுருப்போம். அதுதான் வந்து ஒரு ரூம் மாதிரி தடுத்துருக்கும். வெளியே இருந்து பார்த்தா தெரியாதுங்க. இங்கே பாருங்கள், ஃப்ரிட்ஜு வச்சுருக்குறோம். இங்கே வாங்கிட்டு வர அந்த ரோஸ் எல்லாம் வாங்கிட்டு வந்தால் ஃப்ரிட்ஜில் தான் ஸ்டோர் பண்ணி வச்சுருப்பாங்க. இதுதான் எங்கள் கடையில் இருக்கிற பூஜை கபோர்டுங்க. அதாவது இந்த பக்கம் ஃப்ரிட்ஜ் இருக்குது அப்படின்றதுனால வெளியிலிருந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே பூஜை அறை இருக்கிறதே யாருக்குமே தெரியாதுங்க. இப்போ உள்ளே மாட்டி வச்சுருந்த மாலையெல்லாம் எடுத்து வெளியே மாட்டிட்டு தண்ணி ஸ்ப்ரே பண்ணி இப்போ வாங்கிட்டு போகிறதுக்கு வருவாங்க. இதெல்லாமே வந்து கிரகப்பிரவேசத்துக்காக ஆர்டர் பண்ண மாலைங்க. கல்யாணத்துக்காக ஆர்டர் பண்ண மாலைங்கள்லாம் உள்ளே வந்து போட்டு அழகாக அதை வந்து ஒரு கவர் போட்டு மூடி வச்சுருக்குறாங்க.
அதை போய் நான் இப்போ எடுத்தேன் அப்படின்னா கத்துவாங்க, ஃபேன் காற்றுலலாம் ஆறி போச்சு அப்படின்னா பேர் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் நான் எடுக்கலைங்க. உள்ளே உங்களுக்கு அப்புறமாவே நான் காட்டுறேன். அந்த கவர் போட்டு மேலே ஒரு துணி போட்டு அந்த தண்ணி அந்த துணி மேலே தண்ணியை ஸ்ப்ரே பண்ணி வச்சுருப்பாங்க. எப்போவுமே வந்து பூ ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும் அப்படின்னா தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே இருக்கணும் இல்லைங்களா? ஃபேன் காற்றுல இருக்கிறதுனால சீக்கிரம் வாடி போயிடும் அப்படின்றதுனால ஒரு நாளைக்கு இப்போ அதை ஆர்டர் பண்ணுறாங்க அப்படின்னா அடிக்கடி தண்ணி ஸ்ப்ரே பண்ணிக்கினே இருப்பாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுங்க இந்த பூ. ஆனால் வந்து தலையில் வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு ஒன்று கட் பண்ணேன். அந்த ஏர்பின் கொண்டு வரலைங்களா, நம்மளால் முடியல அப்படியே நிற்காதுன்றதுனால ஒன்று மட்டும் எடுத்து வச்சுக்கிட்டா வீட்டுக்கு போய் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வந்து கடை இப்படி தான் இருக்குங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இந்த வேலை தான் என்னுடைய வேலை. இப்போ காட்டுறேன் பாருங்கள். கல்யாண மாலைகள்லாம் இது போட்டு வச்சுருக்காங்க. சம்பிங்கில் எல்லாமே கவர் பண்ணி வச்சிட்ருக்குறாங்கங்க. கல்யாண மாலை, மாற்று மாலை, சம்மந்தி மாலை அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது எல்லாமே கவர் பண்ணி உள்ளே ரொம்ப பக்காவாக வச்சுருக்குறாங்க. இதெல்லாம் முகூர்த்த மாலைகள் அப்படின்னு நினைக்கிறேன். நான் இருக்கும்போதே ஆர்டர் பண்ணவங்க வந்தாங்க அப்படின்னா அந்த கவர் எடுக்கும்போது உங்களுக்கு நான் வீடியோ எடுத்து காட்டுறேங்க. மாலை போடுறது பெரிய விஷயம் இல்லைங்க. அதை அழகாக நம்ம பராமரித்து ஆர்டர் பண்ணவங்கக்கிட்ட சேர்க்கறது தான் முக்கியமான வேலை. இப்போ வந்து கை சண்டை சுற்றிட்டாங்க அப்படின்னா எல்லாமே ரெடி ஆகிடும். ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா அவங்க வந்தாங்கன்னா அவங்க கையில் கொடுத்து அனுப்பிச்சிடுவாங்க. இப்படி தாங்க எனக்கு நாள் வந்து போகும். ஒவ்வொரு நாளும் ரெகுலராக இப்படி தான் போகுமான்னு கேட்டால் அப்படி கிடையாதுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு மாற்றங்கள் இருக்கும். இருந்தாலும் இன்றைக்கி இப்படி தான் நாள் போச்சு. இன்றைக்கி நிறைய விஷயங்கள் உங்களோட ஷேர் பண்ணிக்கிட்டதில் ரொம்ப சந்தோஷம். இந்த கை சண்டை எப்படி இருக்குது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவில் நான் சொன்ன விஷயங்கள் பிடிச்சிருந்தது அப்படின்னா சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.